எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். குளோபல் மார்க்கெட்டும் ஒரு பாசிட்டிவ்ல இருந்தனால நம்ம மார்க்கெட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ். பட் 10 நிமிஷத்துக்கு மேலே மார்க்கெட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10:30 போல் ரிகவர் ஆகவும் ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட்டு ரிகவர் ஆகி கடைசியில் 180 பாயிண்ட்ஸ் கிட்ட ரிகவரி ஆகி கடைசியில் 80 பாயிண்ட்ஸ் கிட்ட டவுனில் க்ளோஸ் ஆகிருக்கு. Next bank Nifty. Bank Nifty நல்ல அதே ஒரு பாசிட்டிவ் மார்க்கெட்டு தான். பட் எந்த ஒரு பாசிட்டிவிட்டியும் கிடையாது அதில். அப்படியே மார்க்கெட்டு கீழே டவுன் ஆகி பெரிய ரிகவரிலாம் கொடுக்காம மார்க்கெட் ஆல்மோஸ்ட்டு ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. பெருசாக எதுவும் பாசிட்டிவிட்டிலாம் கிடையாது. மேபி ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரி இருந்தனால ஓரளவுக்கு கன்சாலிடேஷனில் போயிருச்சுன்னு நினைக்கிறேன் பேங்க் நிஃப்டியும். நெக்ஸ்ட் இந்தியா விக்ஸு. இந்தியா விக்ஸை பொறுத்த வரையும் ஒரு 6% டவுன் ஆயிருந்துச்சு. லாஸ்ட் வீக்கு கேப் டவுன் ஆகும்போது வெள்ளிக்கிழமை ஒரு ஸ்பைக் இருந்துச்சு இந்தியா விக்ஸில். அந்த ஸ்பைக் எல்லாம் இன்றைக்கி கூல் டவுன் ஆயிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. Next straddles, weekly bank Nifty straddles. Bank Nifty straddles price ரொம்பவே சீப்பாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ப்ரைஸ் வந்து இந்த வருஷத்தோட ரொம்ப சீப்பஸ்ட் ப்ரைஸ் நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷத்தோட லோவஸ்ட் ப்ரைஸே இன்றைக்கி தான் 280 தான். இதுக்கு முன்னாடி 300 கிட்ட க்ளோஸ் ஆகிருந்துச்சு. மேபி நாளைக்கு எக்ஸ்பைரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு வாலடைலிட்டி அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா பிரசிடென்ஷியல் டிபேட் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி தான். ஸோ எந்த சைடு மார்க்கெட் போவோம் அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் நாளைக்கு ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இனிஷியலாக ஒரு 1 ஹவர் கிட்ட வெயிட் பண்ணிவிட்டு ஏதாவது ஸ்பைக் ஆச்சு அப்படின்னா அதை யூட்டிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லை மார்க்கெட் அப்படியே டிகே ஆகியே போயிருச்சு அப்படின்னா விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் அந்தளவுக்கு ரிஸ்க் ரிவார்ட்லாம் கிடையாது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துங்க பேங்க் நிஃப்டி. ஏன்னா ப்ரைஸிங் ரொம்ப கம்மியாக இருக்குது கன்சிடரிங் the move அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நேற்று பேங்க் எக்ஸ் வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பட்டு மூவ் வர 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 ஸ்பைக் ஆகிட்டே இருந்துச்சு பேங்க் எக்ஸ். ஸோ அதே மாதிரி இங்கேயும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. நெக்ஸ்ட்டு நிஃப்டி. நிஃப்டியை பொறுத்த வரையும் நெக்ஸ்ட் வீக்கும் சரி கரண்ட் வீக்கும் சரி இனிஷியலாக ஒரு நல்ல ஸ்பைக் இருந்துச்சு. அது வந்து காலைல மார்க்கெட் கீழே விழும் போது டவுன் சைடில் தான் ஃபியர் இருந்தனால ஒரு ஸ்டேடல் ஸ்பைக் வந்து இனிஷியலாக இருந்துச்சு. பட் மார்க்கெட் அப் சைடு போனோடனையும் ஸ்பைக் எல்லாம் கூல் டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா அப் சைடில் ஃபியரே இல்லை. ஸோ இப்போதைக்கு இருக்க ஃபியர் எல்லாமே டவுன் சைடில் தான் இருக்குது, வேறு ஒரு காரணமும் கிடையாது. நெக்ஸ்ட் என்னோடய பொசிஷனை இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். பொசிஷனில் ஒரு டீசெண்டான கெயின் தான், எக்ஸ்பெக்ட் பண்ண கெயின் தான். நான் போன வாரமே எடுத்திருந்தேன் இந்த பொசிஷனை. ஸோ ஃபஸ்ட்டு பொசிஷன் வந்து எப்பயும் எடுக்கிற பொசிஷன் தான். 3 அயன் ஃப்ளை, 2 கேலண்டரு. அயன் ஃப்ளை எடுத்த ஸ்ட்ரைக் வந்து 25,200. ஃபஸ்ட்டு இந்த பொசிஷன் எடுத்தோடனே மார்க்கெட் கேப் டவுன் ஆகிட்டதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த பொசிஷன் கெயின் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். பட் அதோட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வேறு ஸ்ட்ரைக்ஸில் கிடச்சிது. 25,000ல் மார்க்கெட் கீழே கொஞ்சம் 200 பாயிண்ட் கீழே வந்தோடனே கிடச்சிது. ஸோ திரும்பி இன்னொரு அதே பொசிஷனை இன்னொரு ஸ்ட்ரைக்கில் எடுத்திருந்தேன். ஆல்மோஸ்ட் ரெண்டும் சேர்த்து டீசெண்டான கெயின், ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட கெயின் வந்துச்சு. ஸோ இந்த கெயின் வர்றதுக்கு காரணம் எல்லாமே லைக் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த வீக்கோட ப்ரைஸிங்கே கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. நான் ஏன்னா இங்கேயே நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் அன்றைக்கே. ஸோ அன்றைக்கி நான் காமிக்கும் போதே ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசெண்டான ப்ரைஸ். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுக்கும் போது லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் 1480க்கு எடுத்தோம். ஸோ எடுத்த அன்றைக்கியோட டேட்டு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சம்திங் 5ஆம் தேதி எடுத்தோம்னு நினைக்கிறேன். 5ஆம் தேதி ஒரு 12 மணி போல் எடுத்திருப்போம். இங்கே தான் எடுத்திருப்போம் 5ஆம் தேதி 12 மணி போல். அப்போ எடுக்கும்போது 1480 சம்திங்கில் எடுத்தோம். 87 இங்கே காமிக்குது. பட் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் போது தான் எடுத்தோம். ஸோ எடுக்கும் போதே சொன்னேன், போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ப்ரைஸிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த பொசிஷன் எடுத்தேன். யூஸ்வலாக நான் பேங்க் நிஃப்டியில் எடுப்பேன். நிஃப்டி எனக்கு தெரிஞ்சு பேங்க் நிஃப்டியோட அன்றைக்கி பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு. அந்த ஒரு ரீசனுக்காக எடுத்தேன். அதே மாதிரி இன்றைக்கி டீசெண்டாக நான் எதிர்பார்த்த மாதிரி கெயின் கொடுத்துருச்சு. ஆக்சுவலாக இந்த கெயினை வந்து நான் வெள்ளிக்கிழமையே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் மார்க்கெட்டு கேப் டவுன் ஆனதுனால இந்த கெயின் என்னால் ரியலைஸ் பண்ண முடியல. வெள்ளிக்கிழமை காஸ்ட் டு காஸ்ட்லேயே தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா நான் எடுக்கும் போதே சொல்லியிருந்தேன் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்க மாதிரி தெரியுது ப்ரைஸிங்கை பார்த்தா. ஏன்னா லைக் ப்ரீவியஸ் வீக்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் எட்ஜாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி காலைல ஓப்பனிங்கில் 1431 ஓப்பன் ஆச்சு. நம்ம எடுத்தது 80 அப்படின்னும் போது ஆல்ரெடி 50 பாயிண்ட்ஸில் தான் நேற்றே க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி ஓப்பன் ஆனதுலேருந்து இன்னும் ஒரு 100 பாயிண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் 150 பாயிண்ட்ஸ் கிட்டே கெயின். ஸோ அந்த 150 பாயிண்ட்ஸ் கெயினில் தான் டீசெண்டாக ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட வந்துச்சு. டிப்ளாய் பண்ண கேபிட்டலுக்கு இது ஒரு டீசெண்டான ஆல்மோஸ்ட் 1.8% கிட்ட ப்ராஃபிட், 1.8% கிட்ட டீசெண்டான ப்ராஃபிட். பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த ரேஷியோ அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன், கால் ரேஷியோவை. இது டிசம்பர்ன்றனால இது ஒன்றும் க்ளோஸ் பண்ணல, அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். இதில் ஒன்றும் பெரிய கெயின்ஸ்லாம் இல்லை, பட் அது ஏதோ ஒரு ரீசனுக்காக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு ஃபின் நிஃப்டியில் சும்மா 2 லாட்டு போட்டு டைம் பாஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அதில் ஆக்சுவலாக ட்ரேடே கிடையாது. மொத்தமே அதோட எம்டிஎம்மே பார்த்தீங்கன்னா சம்திங் வெரி லெஸ்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாளைக்கு பொசிஷன் எடுப்பனான்றது தெரில. எனக்கு தெரிஞ்சு நிஃப்டியில் எடுக்க முடியுமா இல்லை பேங்க் நிஃப்டியில் எடுக்க முடியுமான்னு தெரியல. நாளைக்கு ஏதாவது இன்ட்ராடே ஏதாவது சும்மா டைம் பாஸ் பண்ணிவிட்டு இல்லைன்னா சும்மா உக்காந்துட்டு இருக்க வேண்டியது தான் நினைக்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது. ஆல்மோஸ்ட்டு இன்னையோட கெயின் ஒரு 1.5. இந்த 1.5 வந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் நான் ட்ரா டவுன்லேருந்தே வெளியே வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏப்ரல் 18th வாங்கின அடி, ஏப்ரல் 18th to May 18 வரையும் ஆல்மோஸ்ட் ஒரு 9L கிட்ட விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரே நாள்லேயே ஆல்மோஸ்ட் ஒரு 6.5 கிட்ட விட்டேன் ப்ரோக்கர் எல்லாமே சேர்த்து. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்னதாக ஒரு 2.5 விட்டு 9L கிட்ட லாஸ்ட்டில் இருந்தேன். இன்றைக்கி தான் அந்த 9L recover பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் 4 மந்த் ஆயிடுச்சு. பட் ஸ்டில் ஒரு குட் லேர்னிங் தான் என்னை பொறுத்த வரையும். இந்த ட்ரா டவுன்லேருந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. பட் எனக்கு தெரியும், நான் ட்ரா டவுனில் இருந்தேன் அப்படின்னா ரொம்பவே ஸ்லோவாக முக்குவேன்னு. ஸோ முக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட்டு தப்பாக வேறு எதுவும் ட்ரை பண்ணிடக்கூடாது தெரியறது இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது பிளைண்ட் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதில் மட்டும்தான் நான் எப்பயுமே தெளிவாக இருப்பேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச டேட்டாவெல்லாம் வச்சு ஓரளவுக்கு ஏதோ பண்ண முடிஞ்சதுனால அதெல்லாம் வச்சு ஏதோ பண்ணி ஓரளவுக்கு ட்ரேட் பண்ணி இப்போதைக்கு ஒரு டீசெண்டாக ஓரளவுக்கு ட்ரா டவுன்லேருந்து வந்திருக்கேன். பார்ப்போம் இதுக்கு மேலே எப்படி போகுது அப்படின்னு. மோஸ்ட்லி நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு 6 மந்த்து வெறும் பெரிய இந்த இயரில் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி தெரில. பட்டு நெக்ஸ்ட்டு 6 மந்த்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தெரியுது. பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.